எங்களோட வீட்டு கத்தரிக்காய் இன்றைக்கு எங்களோட ஊர் சமையல் சமைக்க போகிறோம். ஆனபடியாக எங்களோட வெள்ளை கத்தரிக்காய், வீட்டு கத்தரிக்காய், இது ஒரு பர்பிள் கத்தரிக்காய். ஆக்சுவலி இது ஆர்கானிக் கிச்சன். இந்த எங்களோட வீட்டில் இருந்து இந்த இப்போ என் ஹஸ்பண்ட் பிடுங்க இருந்திருக்கிறார் பச்சை மிளகாய். ஊர் கத்தரிக்காய், இந்த வீட்டு கத்தரிக்காய், அதுக்கு எங்களோட வீட்டு பச்சை மிளகாய், வீட்டு கருவேப்பிலை, அதோட உப்பு, வெங்காயம், வெள்ளை வெங்காயம் தான் நான் வெட்டி போட்டிருக்கேன். இதில் தண்ணி கொஞ்சமாக விட்டு லோவில் அவிய விட போகிறேன். மூடி லோவில் பெரிய மூடி லோவில் அவிய வைக்கிறேன். இதுக்கு சில ஆட்கள் மஞ்சள் தூள் போடுவினோம். ஆனால் இது வெள்ளை கறிக்கு சில வேளையில் நான் மஞ்சள் தூள் போடுறேன் இல்லை. இதில் இன்னொன்று உங்களுக்கு என்னென்னு காட்டணும் என்றால், கத்தரிக்காயை நான் வெட்டேக்குள்ளே காட்ட மறந்துட்டேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இப்படி வெட்டுறது, இது பிஞ்சு கத்தரிக்காய்ன்றபடியாக இதுண்ட அந்த மேல் என்ன சொல்கிறது, அந்த பச்சையாக இருக்கிற காவாணி இருக்குமே, அதையும் இதில் சேர்த்து வெட்டுருவினா எங்களோட அம்மாவே அது டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நான் நினைக்கிறேன் அதில் நார்ச்சத்து இருக்குமாண்டு, அதுக்காக தான் அந்த காலத்தில் சொல்ல தெரியாமல் செய்திருப்பினோம். அது பிஞ்சு கத்திரிக்காய்ன்றபடியாக நான் அதையும் போட்டு வெட்டி இப்போ மூடி அவிய வைக்க போகிறேன். பார்த்தா கத்திரிக்காய் வடிவாக அவிஞ்சிருக்கு பார்த்தீங்களோ. இதை நாங்கள் மசிச்சு விடணும். நான் என்னென்னா இதுங்கிற வீட்டு சுக்கினி, இந்த இதில் ஒரு ஹாஃப் நாங்கள் வெட்டி கிரில் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இந்த சுக்கினியை வந்து இந்த கத்திரிக்காய்க்கு ஆட் பண்ண போகிறேன். Really good combination. இதுக்கு நாங்கள் ஒன்றாவே அவிய வச்சுருக்கலாம் சேர்த்து. நான் அதை கூடிடுமோ கத்திரிக்காய்ன்னு பார்த்துட்டு தான் விட்டேன்னா நான் ஓகே அது கொஞ்சமாக வந்தபடியாக இப்போ சுக்கினியையும் போட்டு இன்னும் கொஞ்சம் வாட்டர் விட்டு இன்னொருக்கா அவிய, இந்த சுக்கினி ஃபாஸ்ட்டாக குக் ஆயிரும். ஆனபடியாக நான் குக் பண்ண போகிறேன். ரியல் சூட்டபிளான அரைச்ச மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தருவேன். ரெடி ஆகிட்டு நான் கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கோகோனட் மில்க் ஆட் பண்ணால் நீங்கள் அதை கொதிக்க விடாதீங்க. கொதித்தால் அதில் இருக்கிற ஃபேட் வந்து செப்பரேட் ஆகும். ஒரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வார்ம் ஆகினோன்னு இந்த பபிள் வரைக்கே ஆஃப் பண்ணிடணும். நாட் கொதிச்சு வந்தால் அதில் அந்த ஃபேட் வந்து அதில் இருந்து பிரிஞ்சு வரும். அது is not பால் கறிக்கு நல்லதில்லை. ஆனபடியாக இப்படியே ஒருக்கா போட்டுட்டு லைட் வார்மாக இருந்துச்சு நல்லா பபிள் வரைக்கே ஆஃப் பண்ணி விடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். அதோட இப்போ கருவேப்பிலையை ஒருக்கா சாப் பண்ணிட்டு இப்படி ஒருக்கா மசாஜ் கொடுத்துட்டு போடுவோம். அப்படின்னு சொன்னால் நான் எந்த ஓனுக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தது அப்படி போடேக்க கொஞ்சம் மோர் ஃப்ளேவராக இருக்கும் கறி லீவ்ஸ். கொஞ்சம் தாளிதத்தை நான் எடுத்து இங்கால ஒரு டிஷ்ஷில் வைக்க போகிறேன். அது வந்து க கத்தரிக்காய் கறிக்கு எல்லாம் முடிஞ்ச.